ரைட், India வந்து பேட்டிங் சூப்பரா ஆடி இந்த மேட்ச் வந்து டிரா பண்ணிட்டாங்க. இதுல என்ன பெருமை அப்படின்னு நீங்க கேட்கலாம் சகோ. நம்ம முன்னாடி தவிர்க்க முடியாத தோல்வி இருக்குன்னு தெரிஞ்சாலும் போராடி அந்த தோல்வியை தவிர்க்கிறதே ஒரு சின்ன வெற்றியா பார்க்கலாம் இல்லையா? அதனால கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம் சகோ. ஃபோர்த் டே முந்நூறு ரன் லீடா, ஜீரோ ஃபார் டூ, ஐயோ ஒன்றரை நாள் பாக்கியா அப்படின்ற போது கதை கந்தல்டா சாமி அப்படின்ற மாதிரி காட்சிகள்லாம் நம்ம மைண்டுக்குள்ள போன போது இருங்க பாய் அப்படின்ற மாதிரி ஃபைட் பண்ணாங்க கே எல் ராகுலும் சுப்மன் கில்லும். நீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா மூணு பேட்ஸ்மேன் நூறு அடிச்சாங்க. Shubman Gill, Jadeja, Washington Sundar, hats off. K L ராகுல் மீண்டும் நான் வேற லெவல் டூ பாயிண்ட் டூ அப்படின்ற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் மிஸ் பண்ணாரு, இருந்தாலும் நைன்டி அப்படின்றதால நாலு பேட்ஸ்மேன் தெரிச்சுட்டாங்க. இந்தியாவோட பேட்டர் செம்ம ஃபைட் பேக் பண்ணாங்க அந்த சீரீஸ்ல. ஸோ இந்தியா முக்கியமா சறுக்கிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பவுலிங். என்ன என்ன சகோ அறுநூறு ரன் கொடுத்து அந்த நம்பர் டென் பேட்ஸ்மேன் வந்து ஐம்பது ரன் அடிக்கிறான்ற போது எல்லாம் வச்சு பின்னி படல நாலரை ரன் ரேட்ல அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற போது இந்தியாவோட பவுலிங் கணத்துல போட்ட கல்லு மாதிரி இந்த சீரீஸ்ல தாரா மட்டத்துக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த கல்லு. எந்த கல்லு? மார்னே மார்க்கல்லு. அதை மார்க்கல்லுன்னு கூட சொல்லிக்கலாம், பட் நம்ம பொருத்தமா இருக்கு டைலாக் அப்படின்றதுனால மார்க்கல்லுன்னு வச்சுப்போம். இந்தியாவுக்கு எதுக்கு ஃபாரின் கோச்சஸ், அது தேவையில்ல அப்படின்னு முழங்கிய கம்பீர் அவர் கோச் ஆன அப்புறம் கேட்டு வாங்கப்பட்ட ஒரு ஃபாரின் கோச் இந்த மார்னே மார்க்கல். அவர் உள்ள வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சேனா கண்ட்ரீஸ்ல இந்தியன் போலர்ஸ் அற்புதமா பவுலிங் போடக்கூடிய ஒரு சூட்சுமத்தை சொல்லி கொடுப்பாரு நம்ம பார்த்தோம். இப்ப மார்க்கலுக்கு முன் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து மார்க்கலுக்கு முன் இந்தியாவோட டெஸ்ட் பவுலிங் எக்கானமி என்னவா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா three point one per innings. ஆனா மார்க்கலுக்கு பின் மார்க்கல் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலு ரன் வலவாசி ஏறுற மாதிரி ரன் எக்கச்சக்கமா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியன் போலர்ஸ். அப்ப அங்கே மார்க்கல் ஃபிளாப்பு. மார்க்கலுக்கு முன் நாலு ரன் பெர் ஓவர்லாம் வந்து இந்தியா ஒரு இன்னிங்ஸ்ல கொடுத்ததே கிடையாது. ஆனா மார்க்கலுக்கு பின் ரெண்டு மூணு முறை நாலு ரன் பெர் ஓவர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற போது அங்கேயே ஒரு சர்க்கிள் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இந்தியன் விக்கெட்ஸ்ல நடந்தா கூட ஸ்பின்னர்ஸ் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த விக்கெட்ஸ்ல மார்க்கலுக்கு வேலை குறைவு அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பட் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து எங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் வேற லெவல் ஆணித்தரமா பர்ஃபார்ம் பண்ணுமோ அங்கெல்லாம் அது நடந்திருக்கு அப்படின்ற போது மார்னி மார்க்கல் மேல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வச்சாகணும் சகோ. மார்க்கல் உள்ள வந்தபோது பாத்தீங்கன்னா ஒரு பும்ரா, ஒரு சிராஜ், ஒரு ஷமி இவங்க போலிங்லாம் ஒர்க் பண்றதுக்கான அவசியமே கிடையாது. அவங்களாம் வேற லெவல் போலர்ஸ். அடுத்த பும்ரா யாரு, அடுத்த சிராஜ் யாரு, இவங்களெல்லாம் உருவாக்கி கொடுங்க தான் அவங்களுக்கு வேலை அப்படின்ற போது ஒரு பிரசித் கிருஷ்ணா, ஒரு அன்ஷுல் கம்போஜ் அடுத்த பும்ரா சிராஜா உருவாக்கி கொடுங்க நம்ம கேட்டா இவர் போற போக்குல பும்ரா சிராஜா பிரசித் கிருஷ்ணா அன்ஷுல் கம்போஜ் மாதிரி ஆக்கி விட்டுருவார் போல இருக்குதே. எனிவே ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஆனா அம்பு எய்தவர் யாரோ அப்படின்றதுனால அம்பை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்தியாவோட போலிங்க்கு இப்ப தேவை மார்க்கல் இல்ல மாணிக்க கல்லு. கிடைத்தான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Have a nice evening சகோ.